நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads நிறுவனத்துக்கு எதிராக EOW நேற்று கோர்ட்டில் வந்து ஒரு கவுண்டர் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கவுண்டர் தான் தற்போது நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் கொஞ்சம் இரைச்சல் வரும், தயவுசெய்து மன்னித்து கொள்ளவும். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அதே மாதிரி இதனுடைய PDF வந்து இல்லை, பேஜ் வைஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஒரு முன்னாடி இருக்கிற பேஜஸ் மட்டும் நான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் வச்சுருப்பேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க நண்பர்களே.
ஒவ்வொரு பேஜுக்கும் தமிழில் பார்க்கலாம். இதில் என்ன குற்றம் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்தேன் தமிழில். ஸ்டார்டிங் எனக்கு அவ்வளோ புரியல, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சது. இந்த பான்சி ஸ்கீம்லேயும் போடப்படல, பிரமிட் ஸ்கீம்லேயும் போடப்படல. அதுக்கு பதிலாக prize, chits, funds, money circulation அப்படின்ற மாதிரி ஒரு செக்ஷன்ல தான் அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம படிக்கும்போது தெரியும். அதை நான் மற்ற மற்ற இதில் சர்ச் பண்ணி பார்த்ததுல இந்த தீபாவளி பரிசு சீட்டு போடுவாங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களுக்கு பொருட்கள் எடுத்து எக்ஸ்ட்ரா பொருள் தருவோம், அது மாதிரி அந்த ஒரு செக்ஷன் வந்து 1978ல பேன் பண்ணியிருக்காங்க. சிட்ஸ் ஃபண்ட்ஸு, அப்புறம் அந்த ப்ரைஸ்க்கு சிட்ஸ் அப்படின்னு ஃபண்டா, அதில் அந்த செக்ஷன் தான் அதுதான் குற்றம் அப்படின்ற மாதிரி EOW அவங்க கவுண்டர் கொடுத்துருக்காங்க. வாங்க அதை பற்றி நம்ம தமிழில் பார்ப்போம். நம்ம இங்கிலீஷில் பார்த்ததுடைய முதல் பேஜ் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாத்தையும் படிக்கல, முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் நான் படிக்கிறேன். மற்றதெல்லாம் நீங்களே தமிழில் பார்த்து படிச்சு தெரிஞ்சுங்க. தமிழில் தான் உங்களுக்கு புரியும்படி இருக்கு. இது EOW officer வந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் இந்த கவுண்டரை வந்து தாக்கல் செய்யறேன் அப்படின்ட்டு. அதாவது மனுதாரன் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட உத்தரவுக்கான மனுவில் உள்ள அனைத்து குற்றச்சாட்டுகள் மற்றும் மறுப்புகள் பொய்யானவை மற்றும் அற்பமானவை. அதாவது மனுதாரர் கொடுத்த எல்லாம் பொய் அற்பமானு சொல்லிட்டு இங்கே அவர் என்ன சொல்லியிருக்காரோ, EOW officer வந்து இந்த கவுண்டர்ல என்ன சொல்லியிருக்காரோ அதை தவிர்த்து இந்த கவுண்டர்ல சொல்லியிருக்கிறதா உண்மையான விஷயம் அப்படின்ட்டு மனுதாரருக்கு கடுமையான ஆதாரத்தை அவர் அளிக்கிறார் அப்படின்ற மாதிரி இந்த கவுண்டர் ஸ்டார்ட் பண்றாரு. இதுதான் முதல் பேஜ்ல வந்தது. ஃபர்ஸ்ட் வந்து யார் வந்து மனுதாரரோ அப்ப அவரும், அப்புறம் யார் அதுக்கு பதில் அளிச்சிருக்காங்களோ அவங்களோட டீட்டெயிலும் மேலே போட்டிருக்கு. அடுத்த பேஜ் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாவது பேஜ். அதாவது ஏற்கனவே பழைய கவுண்டரில் நம்ம படிச்சதான் அந்த இன்ஸ்பெக்டர் அவர் ஃபைல் பண்ண குற்றம் சாட்டு அப்படின்ட்டு என்னென்ன செக்ஷன்ல போட்டிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கு. அதாவது நான் சொல்றீங்களா, பரிசு சீட்டு மற்றும் பணப்புழக்க திட்டம், சிட் ஃபண்டு, அப்புறம் மணி சர்க்குலேஷன் ஆக்ட் 1978 செக்ஷன் 3, 4 போட்டிருக்காங்க. இதுதான் இந்த ஒரு ஆக்ட் தான் வலியுறுத்தி போட்டிருக்காங்க. இப்போ அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, இங்குள்ள பிரதிவாதியின் விசாரணையில் புகார்தார் இணையத்தில் சைபர், அதாவது இதுவும் அவர் சைபர் இணையத்தை பார்த்தாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு அவர் நிறுவனம் சுமார் 83 ஆயுர்வேத பொருட்கள் வழங்கியிருக்கு, இதுக்கு ஒரு சைனிங் இருக்கு, பொதுமக்கள் வந்து பணத்தை முதலீடு செய்யும், பல்வேறு உறுப்பினராக கவர்ந்திருக்கும். அதாவது அவருடைய இது கோரிக்கை, அவருடைய புகாரை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி முதலீடு செய்யற மாதிரியும் பல்வேறு வகையில உறுப்பினர்கள் கவர்ந்திருப்பதாக ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க இந்த மாதிரி இந்த கம்பெனி. அப்புறம் my v3 ads வெளியிடப்பட்ட விளம்பரம் கூடுதலான சாதாரண நல்ல வருமானத்துடன் முதலீட்டாளர்கள் கவர்ந்த, சாதாரண நல்ல வருமானத்தால் தான் முதலீட்டாளர் கவர்ற மாதிரி தெரியுது அப்படின்ட்டு முதலீட்டாளர் வருவாய் அவர்கள் வழங்கும் திட்டங்கள் மற்றும் வருமான ஆதாரம், அதாவது முதலீட்டாளர்கள் அவங்க எப்படி வருமானம் கொடுக்குறாங்க அதற்கான செயல் திட்டங்கள், அதாவது அக்ரிமெண்ட்டு, இன்னும் அதற்கான ஆதாரம் பற்றிய சரியான விளக்கம் ஆப்பில் இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பாகலாம் வந்து தான் எம்டி வந்து கோர்ட் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மேபி வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி சைன் வாங்குவாங்க. தெளிவாக நம்ம ஆப்லேயே அந்த செயல் திட்டத்துக்கான அக்ரிமெண்ட் நம்ம ஆப்ல அப்லோட் பண்ணிடுவாங்க. அதை நம்ம எல்லாமே பார்த்து தெரிஞ்சிடலாம். இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இங்க பதிவு செய்யப்படுது. அடுத்த பேஜ் பார்க்கலாம் வாங்க. தேர்ட் பேஜ் ஃப்ரெண்ட்ஸ், லைன்ஸ் வாங்க இப்ப தமிழ் பார்க்கலாம். அதுதான் நான் சொன்னேன் தெரியுங்களா, பரிசு மற்றும் பண சுழற்சி தடை சட்டம் 1978 அந்த ஆக்டில் தான் போடுறாங்க சட்டம், அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பத்துல வித்தி ஆன்லைன் டிவில இருந்து ப்ராடக்ட்லாம் இல்லாத ஒரு பிளானை போட்டுருவாங்க 270 அப்படின்னு. அதை பத்தி டீட்டெயில், ஓல்டு டீட்டெயில் போட்டிருக்காங்க இந்த பேஜ்ல. ஃபுல்லாக உங்களுக்கு படிச்சு பார்த்தா தெரியும். ஏற்கனவே ஒரு கவுண்டர்லேயே நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அப்புறமா இப்போ my V3 Expedia private limited வந்ததுக்கப்புறம் உள்ள பிளான் டீட்டெயில்ஸ் கீழே போட்டிருக்காங்க. தமிழ் டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் தங்க உறுப்பினர், வைர உறுப்பினர்னு இருக்கு. சில்வர் மெம்பர், டைமண்ட், கோல்டு அப்படி இருக்கு. கிரவுண்ட் மெம்பர், கிரீட உறுப்பினர் அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த பேஜ்ல இதுதான் போட்டிருக்காங்க. நீங்க ஃபுல்லாக படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த பேஜுக்கு போவோமா? பேஜ் 4 5 கண்டினியூஷன் இது.
வாங்க பார்ப்போம். இதுல இருந்து தான் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள், இந்த நியூ கம்பெனி பத்தி நம்ம என்னென்ன பார்க்க போறோங்கிறத பத்தி போட்டிருப்பாங்க. குற்றம் சாட்டப்பட்ட சத்யானந்த சார் அப்படிங்கிறவரு அந்த கம்பெனில மார்க்கெட்டிங் டைரக்டரா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது. இந்த கம்பெனி வந்து ஆந்திரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், இன்னும் அந்த மாநிலங்கள்லாம் இந்த வழக்குடைய விசாரணை ஆரம்ப கட்டத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைதேஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட்ல பல லட்சம் உறுப்பினர் இருப்பது தெரிய வந்திருக்கு. இந்த நிறுவனம் கொள்முதல் திட்டத்தின் ஒவ்வொரு கட்டத்திற்கும் பரிந்துரை தொகை மற்றும் கமிஷனை வழங்குது. இந்த திட்டங்கள் உறுப்பினர்கள் நிலை அடிப்படையில் சம்பாதிக்கும் நிலை மற்றும் சாத்தியக்கூறுகள் போன்ற பல்வேறு நன்மைகளை வழங்குகின்றன. my v3 ads நிறுவனம் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் நிறுவனம் என்பது தெளிவாக தெரியுது. உறுப்பினர்கள் நிறுவனம் வெளியிட்ட வீடியோக்களை குறிப்பிட்ட காலத்திற்கு பார்க்க வேண்டும். அதில் சித்வா ஹெர்பல் மற்றும் we herbal care மற்றும் பிரைவேட் லிமிடெட் ஆகியவற்றால் விற்கப்படும் தயாரிப்புகள் பற்றிய விளம்பரங்கள் திரையில காட்டப்படும். அதுக்கு நம்ம கேப்சா போட்டு கன்ஃபார்ம் பண்ணுவோம். அந்த ஒர்க்கை பற்றி சொல்லியிருக்காங்க. my v3 ads விளம்பரங்களை பார்ப்பதற்கு my v3 ads பணம் வழங்குது என்று சமர்ப்பிக்கப்பட்டது. இலவச உறுப்பினர் முதல் ஆயுர்வேத ஆயுர்வேத மக்கள் உறுப்பினராக செலுத்தி வாங்க வேண்டும். 0லேருந்து 1,21,260 ரூபா வரையும் தனது செயலியான my v3 ads விளம்பரத்தை நான் பார்த்து 5 ரூபாயிலிருந்து 1800 வரை பணம் கொடுப்பதாக உறுதியளிக்கிறது. நிறுவனம் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு வரம்புகளில் தொகைகளை சேகரித்து திட்டத்தின் உறுப்பினர்களுக்கு மட்டுமே, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நிறுவனம் பொதுமக்களிடம் பல்வேறு ஸ்கீம்ஸ் போட்டு தொகைகளை சேகரித்து திட்டத்தில் உறுப்பினர்களுக்கு மட்டுமே விநியோகித்தது, உறுப்பினர்களுக்கு மட்டுமே பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கு அப்படின்றதான். எனவே இது பரிசு சீட்டுகள் மற்றும் பண சுழற்சி திட்டம் தடை சட்டத்தை தான் நான் சொன்னேன். 1978 பிரிவு 3 4 கீழ் வந்து இது குற்றம் அப்படின்ற மாதிரி அவங்க EOW கொண்டு கொடுத்தாங்க. இதுக்கு நம்ம சைடில் உள்ள அட்வொகேட்ஸ் வந்து அப்படி இல்லை அப்படின்ட்டு வாதாடுவாங்க. சரிங்களா? மற்றபடி வேற எந்த திட்டத்தின் கீழே இது பண்ண வரல. பிரமிட் ஸ்ட்ரக்சர், பாலிசி ஸ்கீம் அது மாதிரிலாம் எதுவுமே வரல இந்த கவுண்டர்ல. அப்புறம் நிறுவனம் பல லட்சம் பேரிடம் டெபாசிட் சேகரித்ததாகவும் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகள் எந்த ஒப்புதலும் இன்றி 360லேருந்து 1,20,000 வரை 2500 கோடிக்கும் அதிகமான தொகை வரை இருக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. மைவித்தியார் பட்ஸ் சட்டம் 2019 படி தண்டனைக்குரிய குற்றங்களை செய்கிறது என்பது தெளிவாகிறதுன்னு அவருடைய கவுண்டரை ஃபைல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நான் அட்வொகேட்ஸ் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் போடுவோம். திரும்ப அதே தான் கோயம்புத்தூர்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த மற்ற டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கு பாருங்க. அந்த யாருக்கு சொந்தமானது, அந்த கேப்சூல்ஸுடைய ஓனர் யாரு, எங்கிருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயிலாம் போட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா தெரிஞ்சிடும். அடுத்த பேஜுக்கு நம்ம போகலாம்.
முக்கியமான பேஜ். அதாவது இது வரைக்கும் 15 கம்ப்ளைண்ட்ஸ் புகார் பெற்றிருக்காங்க. அதோடைய மதிப்பு 18,29,415 ரூபா அப்படிங்கிற மாதிரி புகார் வந்திருக்கு, வர தொடங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. பல்வேறு துறைகளுக்கும் கடிதங்கள் அனுப்பப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி மற்றும் கலால் வரி தலைமை ஆணையர், அது அந்த எல்லா துறையுடைய சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல தற்காலிகமாக வந்து அகற்றுமாறு கூகுளுக்கு அந்த நிறுவனத்துக்கும் லெட்டர் அனுப்பியிருக்கிறாங்க. அது மாதிரி அவங்க தற்சமயம் நீக்கி இருக்கிறாங்க. அதாவது 8/9 கூகுள் பிளே நீக்கப்பட்டதாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ நிறுவனம் மற்றும் குற்றச்சாட்டப்பட்டவர் அசையா சொத்து விவரங்கள் பற்றி நம்ம பார்ப்போம். அதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க தெளிவா. ஐடிஎஃப்சி பேங்க்கு, ஃபெடரல் பேங்க்கு, மதுரையில் கோவிலன்பகுடி பேங்க், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு, எல்லா பேங்க்லேயும் மொத்தமாக வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வங்கி கணக்குகளை முடக்க வேண்டும். இதுவரை 48 வங்கி கணக்குகள் மற்றும் 2 லாக்கர்களின் மதிப்பு 118 கோடியாக முடக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதும். அப்புறம் குற்றம் சாட்டப்படுற A23 Sathyanandan மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல், அதாவது ஜாமீன் அப்ளை பண்ணிருக்காங்க. முன்ஜாமீன் ஃபர்ஸ்ட் முன்ஜாமீன் ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணாங்க. அப்புறம் பெயில் அப்ளை பண்ணாங்க. அந்த டீட்டெயில் போட்டது படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் 7 நாள் வந்து போலீஸுடைய காவலில் இருந்தாங்க அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் அவர் வாக்குமூலத்தை பதிவு செஞ்சுட்டாங்க. அப்புறம் ஆயுர்வேத மற்றும் உணவுப் பொருட்களை மீட்டனர். அவருடைய மதிப்பு 526 கோடி மதிப்புள்ள அந்த ஆயுர்வேத ப்ராடக்ட்ஸ் இருக்கு. 4 அசோக் லேலண்ட் படா தோஸ்து, அப்புறம் அதோடைய மதிப்பு 36 லட்சம். டொயோட்டா ஃபார்ச்சுனர் லெஜெண்டர் 51 லட்சம். இன்னும் அசையா சொத்தும் இருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ ஒரு விஷயம் இதுல நல்லா தெரிய வருது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா யோசிச்சு பாருங்க. அதாவது கம்பெனி வந்து ஓடணும்னு நினைச்சிருந்தா, அவர் வந்து சீட் பண்ணிட்டு போகணும்னு நினைச்சிருந்தா இந்த அளவுக்கு ப்ராடக்ட்ஸ்ல அமௌண்ட் கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்காது. ஸோ கண்டிப்பா வந்து நமக்கு உதாரணமா நம்ம இப்போ பாருங்களேன், இப்போ இத்தனை லட்சம் உறுப்பினர் வச்சு இப்போ my v3 ads பேரை வச்சு எவ்வளோ யூடியூபர்ஸ்லாம் வருமானம் பார்த்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 9 லட்சம் பேர்ல ஒரு 2 லட்சம் பேர் ஆக்டிவ் மெம்பர் சிஎம் மெம்பர்ல இருக்காங்க வைங்களேன். கம்பெனியோட எம்டி வெளியே வந்து கம்பெனிக்கு சப்போர்ட் செய்யற விதமா இவ்வளோ நாள் வியாபாரம் நடக்கல, நீங்க எல்லாமே போய் உங்க மைவி ஸ்டோர்ல வந்து ஒரு 1000 ரூபாய் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுங்க, அது கம்பெனியோட ஃபினான்ஸுக்கு உதவிகரமா இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா my v3 ads இவ்வளவு காலமா நமக்கு வருமானம் கொடுத்தது நம்ம எல்லாருமே அதை வாங்க தான் போறோம். அதுல கம்பெனிக்கு மிகப்பெரிய ஒரு ரெவன்யூ வரும், 50-60 கோடி கிட்ட ரெவன்யூ வரும். அதை வச்சு அடுத்தடுத்த கட்டத்துல கம்பெனி நமக்கு பே அவுட் போடுறதா இருந்தாலும் மற்ற இருக்கக்கூடிய பே அவுட்டையும் போடுவாங்க, மற்ற மற்ற விஷயங்களும் செஞ்சுட்டு போக தான் போறாங்க. அதனால எவ்வளோட எம்டியோடைய மைண்ட் செட் தான் முக்கியம். அவருக்கு ஓடணுங்கிற மைண்ட் இல்லை, அதனால நமக்கு இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன். வாங்க அடுத்த பேஜ் நம்ம பார்ப்போம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட் பேஜ். கைப்பற்றப்பட்ட ஆயுர்வேத பொருட்கள், உணவுப் பொருட்களை வந்து ஆய்வு செய்வதற்காக அனுப்பியிருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கான டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க அந்த கேப்சூல்ஸ். அப்புறம் முடக்கப்பட்ட வங்கி கணக்குகள், குற்றம் சாட்டப்பட்ட அதை பற்றி நீதிமன்றத்துக்கு அறிக்கை இது பண்ணியிருக்காங்க. 60 லட்சம் பேர் குழு சேர்ந்துள்ள 9 லட்சம் பேர் 2500 கோடி மேல் முதலீடு செய்திருக்காங்க. அவங்களுடைய கவுண்ட், அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் படி இது பண்ணியிருக்காங்க. அடிப்படை உறுப்பினர் பிஎம்ல சிஎம் வர 15 புகார் மட்டுமே பெறப்பட்டிருக்கு. EOW வர தொடங்கின. அதாவது தெளிவாக போட்டுருக்காங்க பாருங்க, 21வது பாயிண்ட். 60 லட்சம் பேர் இருக்காங்க. அது 9 லட்சம் பேர் வந்து அவங்க இன்வெஸ்டர்ஸ் 2500 கோடி மேல் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிஎம்ல சிஎம் உறுப்பினர்ல இருந்து இருக்கிறவங்கள வெறும் 15 புகார் மட்டும்தான் பெறப்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தின் முழு சந்தா விவரங்கள், GST வருமானத்துறை அறிக்கை, வருமான ஆதாரம் மற்றும் நிறுவனத்தின் பேரோட்டு இன்னும் என்னென்னலாம் விசாரிக்கல அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. நிறுவனத்துடைய முழு சந்தாதார விவரங்கள், யார் யார் சிஎம், எவ்வளோ பிஎம், எவ்வளோ டிஎம், எவ்வளோ ஜிஎம், இந்த டீட்டெயில் எல்லாம் இன்னும் ப்ராப்பரா இன்னும் அவங்களுக்கு விசாரிக்க டைம் வேணுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து நிறுவனத்தில் எவ்வளோ யார் யாருக்கு எவ்வளோ பேமெண்ட் கொடுத்துருக்கு, என்னென்ன உறுப்பினர்கள் எவ்வளோ கொடுத்துருக்கு, இப்போ யூடியூப்ல இருந்து பெறப்பட்ட வருமானம், நிறுவன இயற்கைகளை வங்கி கணக்குகள், இந்த சுருக்க அறிக்கையை சேகரிக்க அல்லது பாட்டன் ஆயுர்வேத பொருட்கள் உற்பத்தி விற்பனை செய்வதற்கு அனுமதி அல்லது உரிமம், இதற்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணுங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் இன்னும் ப்ராப்பராக அவங்க விசாரிக்கிறதெல்லாம் விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த இது வரைக்கும் விசாரிச்ச இந்த விஷயத்தை வச்சு நீங்க கவுண்டரை ஏற்று தகுந்த உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்துக்கு அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எம்டியுடைய பெயில் வந்து மேக்ஸிமம் டேன்பிட் போர்ட்லேயே கிடைச்சிரும், அல்லது ஹைகோர்ட்டில் கிடைக்கிறதுக்கான 100% பாசிபிலிட்டி இருக்கு. வந்ததுக்கப்புறம் நமக்கு ப்ராப்பராக நிறுவனத்தை நடத்துவதற்கான எல்லா விதத்தையும் செயல்களையும் ஈடுபடுவாருங்க. எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக நம்ம அவங்கள்ட்ட வாங்கி அப்லோட் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த டிரான்ஸ்லேட்ல தப்பாக இருக்குது பாருங்க, 2014ன்னு இருக்கு சிக்னேச்சரில், இது வந்து 2024. ஸோ இதை நீங்கள் பொருட்படுத்திக்காதீங்க, ஓகேங்களா? ஏன்னா இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணால் உங்களுக்கு தெரியும், தெரிய வந்துடும் பாருங்க. 2024ங்கிற.